ஒரு அம்மனி கேட்டிருக்கா அப்படிங்க, நான் வெளிநாட்டில் இருக்கணுங்க, இப்போ அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி முக்கிய நாட்களில் விரதம் இருப்பணுங்க. விரதம் இருந்துன்னு ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு வரத்துக்கு வீட்டுக்கு வரத்துக்கு நேரமாகி போகுதுங்க. இரவு நைட்டு 8-9 மணி பக்கம் ஆகி போடுதுங்க. அதுக்கு மேலே வந்து சமைச்சு தான் சாப்பிட்டு தான் விரதத்தை முடிக்கணுமா, இல்லை இந்த பலகாரங்கள் சாப்பிட்டு போட்டும் பால் பழங்கள் சாப்பிட்டு போட்டும் விரதத்தை முடிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. விரதம்ன்றது நீங்கள் கடுமையான விரதம் இருந்து காலையிலேருந்து இரவு வரைக்குமே விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் சமைச்சு தாங்க சாப்பிடணும். தலவாழையில் போட்டு சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. ஒரு பொழுதாக முடிச்சுக்கலாங்க. அது எனக்கு செய்ய முடியாதுங்க, எனக்கு ரொம்ப அலுப்பாக இருக்குதுங்க, நான் என்ன பண்ணிட்டுங்க அப்படின்னா பலகாரங்களை தவிர்த்துக்கோணுங்க. பலகாரங்களை தவிர்த்து போட்டுங்க பால் பழம் வாங்கி சாப்பிட்டு போட்டு கடவுளுக்கு படைச்சி போட்டு சாப்பிடணுங்க. சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி வந்து செய்ய அது உங்களுக்கு பெரும் புண்ணிய நிலைகளாகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவுமே உங்களுக்கு வந்து விரதத்திற்கு ஒரு சிறப்பான அந்தஸ்து நிலைகளையும் அது கொடுக்குங்க. அதனால் விரதத்தை வந்து இப்படி தான் முடிக்கணுமா ஒழிய கடையில் இருக்கிற எண்ணெய் பதார்த்தங்களை அந்த மாதிரி பேக்கெட்டில் அடித்து போட்டதை வாங்கி சாப்பிட்றதுனால எந்த யூஸும் இல்லைங்க. ஒன்று நீங்கள் செஞ்சு சாப்பிடணுங்க, இல்லைன்னா அதுக்கு மறுக்கா வந்து பால் பழம் வாங்கி சாப்பிட்டு போட்டு படுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.